அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதிலளிக்கப்படும் பிரார்த்தனைகள். பாவமானதையும் உறவை துண்டிக்கும் விதத்திலும் இல்லாத எல்லா துவாக்களும் ஒப்புக்கொள்ளப்படும். என்றாலும் சில குறிப்பிட்ட நேரங்களில் செய்யப்படும் பிரார்த்தனைகள் மற்ற நேரங்களில் செய்யப்படும் பிரார்த்தனைகளை விட அதிக அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அந்த சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடமையான தொழுகைக்கு பின், கடமையான ஒவ்வொரு நேர தொழுகையும் நிறைவேற்றிய பின் கேட்கப்படும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த பிரார்த்தனை செவியேற்கப்படும் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் கடைசியிலும் கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னரும் கேட்கும் பிரார்த்தனையாகும் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள். நூல் திருமதி 3499 பதிவாகியுள்ளது. மற்றொன்று சஜிதாவின் போது. ஒரு அடியான் அல்லாஹ்விடம் மிக நெருக்கமாக இருக்கும் நேரம் சஜிதாவாகும். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் கேட்கப்படும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகின்றது. சஜிதாவில் இருக்கும் நிலையில் ஓர் அடியான் தன்னுடைய இறைவனை நெருங்குகிறான். எனவே சஜிதாவில் துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் 482 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இதுபோல் துவா செய்வோமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியை பின்பற்றுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.